வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவில் நார்த்தங்காய் ஊறுகாய் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். 6லேருந்து 7 நார்த்தங்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் தண்ணியில் நல்லா ஹீட் பண்ணி வச்சிடலாம். அப்போ தான் கரகரப்பு எல்லாமே போகும். 10 மினிட்ஸ் கழிச்சு கலர் மாறினதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மசாலா ரெடி பண்ணுறதுக்கு 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் வெந்தயம் எடுத்துக்கலாம். 1/4 கிலோ வரமிளகாய் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வானலில் வானல் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னால் 1 ஸ்பூன் கடுகு, 1 ஸ்பூன் வெந்தயம், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு எல்லாத்தையும் போட்டு வாசம் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இப்போ அது எல்லாமே கலர் மாறி வந்ததுக்கு பின்னால் அதை வேறொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே வானலில் 1/4 கிலோ வரமிளகாவை காம்பு எடுத்து வச்சுருக்கோம். அது எல்லாம் நல்லா ஹீட் ஆகிற அளவுக்கு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வரமிளகாய் எல்லாமே நல்லா ஹீட் ஆயிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலாவையும் அது கூட சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழித்து அதை அப்படியே வெயிலில் எடுத்து வச்சிடலாம். அதே மாதிரி நார்த்தங்காயையும் 10 மினிட்ஸ் கழித்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம்.
Later that same evening.
இப்போ நார்த்தங்காய் எல்லாத்தையும் நல்லா குட்டி குட்டியாக இது மாதிரி கட் பண்ணிவிட்டு அது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்து அது எல்லாத்தையும் நல்லா குலுக்கி எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சியில் நம்ம வறுத்து வெயிலில் வச்சுருந்த மிளகாயையும் மசாலா ஐட்டத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். மசாலா எல்லாத்தையும் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்துட்டு அதில் 1/4 டம்ளர் தண்ணி எடுத்து அதை தனியாக ஊற வச்சிடலாம். 50 கிராம் வெள்ளைக்கட்டியை தனியாக இடித்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வானலில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னால் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னால் 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூளுக்கு பதிலாக கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். 3 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூளை கூட்டிக்கிறதும் குறைக்கிறதுக்கும் அவங்கவுங்க விருப்பம். இப்போ புளித்தண்ணி எல்லாத்தையும் நம்ம கரைச்சி அதில் சேர்த்துடலாம். புளித்தண்ணி சேர்த்துட்டு இது மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூட கலருக்காக ஃபுட் கலர் சேர்த்துருக்கோம். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது கூட நம்ம இடித்து வச்சுருக்க 50 கிராம் வெள்ளைக்கட்டியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பாயில் ஆனதுக்கு பின்னால் நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை அது கூட சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிளகாத்தூள் எல்லாமே நல்லா கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது கூட நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி உப்புல ஊற வச்சுருந்த நார்த்தங்காயை அது கூட சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லைட்டாக கொதி வந்ததுக்கு பின்னால் 1 டீஸ்பூன் வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் ஆப்ஷனல் தான், நம்ம லாங் டைம் வர்றதுக்காக தான் வினிகர் சேர்த்துருக்கோம். வினிகர் சேர்த்துட்டு இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா பாயில் ஆகட்டும். நல்லா பாயில் ஆனதுக்கு பின்னால் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மூடியை ஓரளவுக்கு மட்டும் மூடி வச்சிடலாம். நம்ம ஃபுல்லாக மூடணும் அப்படின்னா நம்ம திறக்கும் போது அதுலேருந்து வேர்வையெல்லாம் அதுக்குள்ளே சிந்த ஆரம்பிச்சிடும். ஊறுகாய் நல்லா ஆனதுக்கு பின்னால் அதை ஒரு வெள்ளை துணி விரித்து மூடி வச்சிடலாம். மறுநாள் எடுத்து வேற ஒரு பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் White Rose Journey subscribe பண்ணிக்கோங்க.
வரட்டா.